அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பழி சொல்வது பாவம். ஒரு பெரிய அரண்மனை, அங்கே ஒரு மன்னன் நிறைய அந்தணர்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வந்தான். வழிப்போக்கர்கள், அந்தணர்கள் யார் வந்தாலும் அவங்களுக்கு உணவு கொடுக்கறது அவங்களுடைய வழக்கம். அப்போ ஒரு முறை உணவு தயார் செய்து வச்சிருக்காங்க. மன்னன் வந்து எடுத்து கொடுக்கணும். அந்தணர் ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு பருந்து ஒரு பாம்பை கொன்று சாப்பிட்றதுக்காக தன்னுடைய காலில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேலே பறந்து போகுது. அப்படி போகும்போது பாம்பு வாயிலிருந்து விஷம் அந்த அந்தணருக்காக வச்சிருந்த உணவுல விழுந்துருச்சு. பறந்து பறந்து போயிடுச்சு. மன்னன் வந்தான், உணவு எடுத்து அந்தணருக்கு கொடுத்தான். அந்த விஷம் கலந்த உணவு அந்தணர் சாப்பிட்டு இறந்து போயிட்டார். இப்போ ஊருக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சித்திரகுப்தன் யமதர்மன்ட்ட கேட்கிறார், ஐயா இந்த அந்தணர் இறந்து போயிட்டாரு, இவருடைய இறப்பு பாவ கணக்கை யார் மேல எழுதுறது? மன்னன் மேல எழுதலாம்னா மன்னனுக்கு விஷம் கலந்தது தெரியாது. பாம்பு மேல எழுதலாம்னா பாம்பு இறந்து போச்சு, அது வாயிலிருந்து விஷம் உணவுல விழுந்தது, பாம்புக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. பருந்து அதனுடைய உணவை கொன்று கவ்விட்டு போச்சு, உணவுல விஷம் விழுங்கிறது பருந்துக்கும் தெரியாது. அப்போ இதை யார் மேல இந்த கணக்கை எழுதுறது, இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுறது அப்படின்னு சித்திரகுப்தனுக்கு ஒரே குழப்பம். யமதர்மன்ட்ட போய் கேட்டா யமதர்மனும் யோசிச்சு பார்க்குறாரு, அவருக்கும் ஒரே குழப்பம். அப்போ யமதர்மன் சொன்னாரு, சித்திரகுப்தா இதுக்கு விடை இப்ப சொல்ல முடியாது, கொஞ்ச காலம் காத்துரு, இந்த கணக்கை அப்படியே வச்சிரு.
உனக்கே தெரியும் இந்த கணக்கை யார் மேல இந்த பாவத்தை எழுதலாம் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கே தெரியும், அப்போ பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நீ இதை அப்படியே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ கொஞ்ச நாள் ஆச்சு. அதே ஊர்ல சில அந்தணர்கள் அந்த அரசனை தேடி வந்தாங்க. வழியில ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க, அம்மா அந்த அரசனை பார்க்கணும், சாப்பிடணும், உணவுக்காக நாங்கள் அந்த அரசனை போய் பார்க்க போகிறோம், அவருடைய அரண்மனை எந்த பக்கம் இருக்கு அப்படின்னு வழி கேட்குறாங்க. அந்த அம்மா வழி சொல்லிடுச்சு. வழி சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லுது, அந்த அரசன் அந்தணர்களுக்கு விஷம் வச்சு கொல்றதா பேசிக்கிறாங்க, நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. அந்தணர்களும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சித்திரகுப்தன் பாக்குறாரு, அந்த பாவ கணக்கை அந்த வழி சொன்ன அந்த பெண்மணி மேல எழுதிட்டார். யமதர்மன்ட்டையும் போய் சொன்னார். யமதர்மனும் சரிதான் அப்படின்ட்டார். அப்போ ஒருத்தர் மேல பழி சொல் சொல்றோம் அப்படின்னா பழி சொல்பவர்களுக்கு பாதி பாவ கணக்கு வந்துடும். அவங்க உண்மையிலே பழி செஞ்சிருந்தா, உண்மை எதுன்னு தெரியாம இந்த அம்மா பழி சொன்னதுனால மொத்த பாவ கணக்கும் இந்த அம்மா மேல எழுதப்பட்டது. அதனால அடுத்தவங்க மேல பழி சுமத்துறதுக்கு முன்னாடி நம்ம தீர ஆராய்ந்து பார்க்கணும். உண்மையா இருந்தாலும் கூட சொல்லக்கூடாது. உண்மையவே சொல்லக்கூடாது அப்படின்னா நமக்கு தெரியாத விஷயங்களை உறுதியா அதை பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.